மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா, இளைஞர் எழுச்சி நாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சனிக்கிழமை மாலை கோவை மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் பகுதி இரண்டு வார்டு எண் ஐம்பத்தி நான்கு நீலிக்கோணாம்பாளையம் மதுரை வீரன் கோவில் பகுதியில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் கழகத் தலைவர் திராவிட நாயகன் அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் கழக நிர்வாகிகள் அனைவரும் கீழ்கண்ட உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக செயலாளர் மு. சிவா முன்னிலையில் ஐம்பத்தி நான்காவது வார்டு செயலாளர் கே. ஆனந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் வே. சசிகுமார், மாநகர் மாவட்ட தொண்டரணி தலைவர் ஆ. கண்ணன், மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், வட்டக்கழக செயலாளர்கள் ராஜேந்திரன், அன்பழகன், முருகானந்தம், நவீன் முருகன், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சு. தனபால், ராஜேஷ்குமார், கந்தசாமி, கிருஷ்ணமூர்த்தி, கௌரி, சின்னசாமி, தங்கவேல், வெங்கடேஷ், திருநாவுக்கரசு, ரமேஷ், மணி, முத்துவேலு, தங்கவேல், செந்தில், வசந்தி, ஜம்பு, பைந்தமிழ், மதன், சந்திரன், ராஜேஸ்வரி, சிவகுமார், பிரதீப், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு புதல்வராக இருந்தாலும் கூட அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கிறார். பதினான்கு வயசுல அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தில், கோபாலபுரம் கிளை கழகத்திலே தொடங்கி மாணவரணி, இளைஞரணி, அதே போலவே கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் என்று பல்வேறு பொறுப்புகள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர், அதே போலவே இன்றைக்கு தலைவராக இருந்து பல்வேறு பணிகளை நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அதே போலவே ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவையினுடைய உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார். சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக இருந்திருக்கிறார். அதே போலவே தமிழ்நாட்டினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து பணியாற்றி இருக்கிறார். இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டு பல்வேறு பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் தலைவராக வந்ததுக்கு பின்னாடி நடைபெற்ற தமிழ்நாட்டில் நடந்த எல்லா தேர்தலிலுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு புதுவை மாநிலம் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதி இருக்குது. அதுல முப்பத்தொன்பது தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள்.